தோழர் வணக்கம். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தோழர், தமிழ்நாட்டினுடைய அரசியல் களம் தற்பொழுது அதிகமா சூடு பிடிக்க தொடங்கியுள்ளது.
ஆமா.
தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்துல விவாத பொருளாக இருந்து கொண்டிருக்கின்ற நபர்கள் யாருன்னு பார்த்தோம்னா அது ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழகமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல, அவங்க கிடையாது.
ம். ஆமா.
அதே மாதிரி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமா, எதிர்கட்சியாக இருந்து கொண்டிருக்கின்ற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமா அப்படின்னு கேட்டோம்னா அதுவும் கிடையாது. நம்ம இந்திய நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சி தான் ஒருவேளை தமிழ்நாட்டினுடைய பேசுபொருளாக இருந்து கொண்டிருக்கிறார்களா அப்படின்னு கேட்டா அவங்களும் கிடையாது. ஆனா தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்துல மிகப்பெரிய பேசுபொருளாக இருந்து கொண்டிருக்கின்ற நபர்கள் யாருன்னு பார்த்தோம்னா அது தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜய் அவர்கள், அதே வேளையில விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள்.
அதுக்கு எப்படி சொல்லலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, whenever Dr. Thirumavalavan is the one of the greatest political game changer in India and Tamil Nadu.
ஆமா.
எப்படி எடுத்துக்கலாம்? நேஷனல் லெவலில் ஒரு பொலிட்டிக்கல் கேம் சேஞ்சர், தமிழ்நாட்டு லெவலே ஒரு பொலிட்டிக்கல் கேம் சேஞ்சர்.
ம். மீண்டும்
இவர் என்ன வார்த்தை சொல்லுகிறார், இந்த வார்த்தை தான் வந்து ஒரு இம்பாக்ட் சொசைட்டில வந்து ஒரு மிகப்பெரிய இம்பாக்டை ஏற்படுத்துகிறது.
இம்பாக்டை ஏற்படுத்தும், அரசியலுடைய துருவங்கள் வந்து கூர்மைப்படுத்தும், அரசியல் ஸ்ட்ராட்டஜியை வந்து கூர்மைப்படுத்தும்.
ஆமா.
ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது.
ம்.
ஸோ விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிறுவனர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் அவர் இன்னைக்கு என்ன ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரு அப்படின்னா, tamizhaga vetri கழகத்தினுடைய விஜய் அவர்களுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாடை வந்து எடுத்திருக்கின்றார். அவர் கூறியிருக்கின்ற கருத்துக்கள் அந்த மாதிரிதான் பொருள்படும் விதமாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஸோ அந்த மேட்ரு என்ன, அதற்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன, ஸோ அரசியல் களம் சம்பந்தமான பல்வேறு விடயங்களை விவாதிக்கலாம். நண்பர் அனைவருக்கும் உரிமைக்களம் மலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
தோழர், விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிறுவனர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் இன்னைக்கு ஒரு பிரஸ் மீட்ல பேசியிருக்காரு. அதே வேளையில ஒன்று ரெண்டு யூடியூப் சேனல் கூட பேட்டி கொடுத்திருக்காரு. ஸோ அதுல அவர் பிரதானமாக முன்வைக்கின்ற ஸ்டேட்மெண்ட் என்னன்னு பார்த்தோம்னா, அதாவது விஜய் அவர்கள் மீது ஏன் வழக்கு பதிவு செய்யவில்லை, விஜய் அவர்களை ஏன் அரெஸ்ட் பண்ணல அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் வைக்கிறாரு.
ம்.
ஸோ இது எல்லா நியூஸ் கார்ட்லயுமே என்ன பண்றாங்கன்னா இந்த டைட்டில் தான் வைக்கிறாங்க, விஜய் மீது ஏன் வழக்கு பதிவு பண்ணவில்லை திருமாவளவன் கேள்வி, விஜய் அவர்களை ஏன் கைது செய்யவில்லை திருமாவளவன் கேள்வி அப்படின்ற மாதிரி டைட்டிலா இதைத்தான் வைக்கிறாங்களே ஒழிய, ஆனா அவங்க டைட்டிலா வைக்க வேண்டிய முக்கியமான விடயங்கள் இன்னும் நிறைய இருக்குது.
ஆமா.
ஏன்னா திருமாவர்கள் வந்து இதை பிரதானமா சொல்லல, விஜய் ஏன் கைது பண்ணல, விஜய் மேல ஏன் வழக்கு பதிவு பண்ணல, இந்த விடயத்தை திருமாவர்கள் வந்து பிரதானமா மையப்படுத்தவில்லை. அவர் பிரதானமாக வேறொரு விடயத்தை மையப்படுத்தி விஜய் அவர்களுக்கு ஒரு ஆதரவான நிலைப்பாட்டை வந்து முன்னிலைப்படுத்தியிருக்கிறார்.
ஆமா.
அது என்னன்றதை நம்ம சொல்லிடுவோம். அதாவது அந்த வீடியோக்கள்ல திருமாவர்கள் என்ன பண்றாரு அப்படின்னா, இந்த அதிகார வர்க்கங்கள் வந்து வலியவனை கண்டால் வளைந்து கொடுக்கும், எளியவனை கண்டால் எட்டி மிதிக்கும் அப்படின்ற மாதிரி பிரதானமா சொல்லியிருக்காரு. புசியானது மேல வந்து நீங்க வழக்கு பதிவு பண்ணிக்கிறீங்க, புசியானது மேல வழக்கு பதிவு பண்ணிக்கிறீங்க, சிடிஆர் நிர்மல்குமார் மேல வந்து வழக்கு பதிவு பண்ணிக்கிறீங்க, மதியழகுன்னு நினைக்கிறேன் இப்போ அது கரூர் மாவட்ட செயலர் அவர் மேல வழக்கு பதிவு பண்ணிக்கிறீங்க.
ரிமாண்ட் மாவட்ட செயலர்.
இவங்க எல்லாருமே ஸ்பாட்ல இருந்தவங்க, நீங்க வழக்கு பதிவு பண்ணிக்கிங்க, ரைட்டு. ஆனா அந்த ஸ்பாட்ல விஜய் அவர்கள் தானே இருந்தாரு. அப்ப விஜய் அவர்கள் மேல நீங்க வழக்கு பதிவு பண்ணிருக்கணும்ல. அப்ப விஜய் அவர்கள் மேல நீங்க வழக்கு பதிவு பண்ணாம புசியானந்த அவர்கள் மேல மட்டும் வழக்கு பதிவு பண்றீங்க, இதர பின் நபர்கள் மேல வழக்கு பதிவு பண்றீங்க அப்படின்னா அப்ப காவல்துறை ஒருதலை பட்ச நிலைப்பாட்டுல இருந்து கொண்டிருக்கின்றார்கள் அப்படின்றத காவல்துறை மேல குற்றச்சாட்டை முன்வைக்கின்றார் திருமாவளவன் அவர்கள். இதைத்தான் பிரேக்கிங் நியூஸ் நீங்க போட்டிருந்துக்கணும்.
ஆமா.
காவல்துறை மீது குற்றச்சாட்டு, திருமா குற்றச்சாட்டு அப்படின்றத அவங்க மையப்படுத்தி போட்டிருக்கணும். ஆனா போடல.
ஆனா அதே இதுல வந்து இன்னொரு பாயிண்டே அவர் அண்ணன் திருமா தெளிவா சொல்லியிருக்கிறாரு.
ம் ம்
அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்க வந்து பார்த்தோம்னா விஜய் மீது வழக்கு பதிவும் செய்ய மாட்டீங்க, கைதும் செய்ய மாட்டீங்க.
ம் ம்
ஆனா அந்த கூட்டத்துல இருந்த எல்லா பேர் மீதும் வழக்கு பதிவு செய்யறீங்க, ரிமாண்ட் பண்றீங்க.
ம் ம்
அப்ப விஜய் மீது நீங்க வழக்கு பதிவு செய்ய மாட்டான் அப்படின்னா நீங்க பயப்படுறீங்களா? இந்த கேள்வியை கேட்கிறார் காவல்துறை.
ம் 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 ம்.
இப்போ பயப்படுறீங்களா? அப்படி பயப்பட்டீங்கன்னா அப்ப நீங்க புஸ்ஸி ஆனந்த் மேலேயே வழக்கு பதிவு பண்ணாதீங்க. அதுக்கடுத்து
இதைத்தான் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தோழர்களாக இருந்தாலும் சரி, விடுதலை சிறுத்தை கட்சியுடைய தோழர்களாக இருந்தாலும் சரி, இல்லாட்டி தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த அரசியல் கட்சியை சார்ந்த நபர்கள் எல்லாமே உற்று நோக்க வேண்டும். சொல்லுங்க தோழர் அந்த பாயிண்ட.
அதாவது வந்து நீங்க வந்து விஜய் மேல வழக்கு பதிவு செய்ய மாட்டீங்க, கைது செய்ய மாட்டீங்கன்னா அப்ப புஸ்ஸி ஆனந்த் என்ன செஞ்சாரு? அப்ப அவர் எளியவன்றனால நீங்க வந்து வழக்கு பதிவு பண்றீங்களா? அவர் மீது வழக்கு பதிவு பண்ணாங்க.
அப்ப யாரு மேலேயும் வழக்கு பதிவு பண்ணாதான்றாரு,
இது ஒரு இன்சிடென்ட், அது ஒரு ஆக்சிடென்ட், வித்ட்ரா பண்ணுங்கன்றாரு.
இது வித்ரா பண்ணுங்கன்றாரு. ரொம்ப முக்கியமான பாயிண்ட்.
ஆமா
நீங்க வந்து போட்டா எல்லாருமே வழக்கு போடு, ஏன்னா விஜய் தான் ஸ்பாட்ல இருந்தாரு, எல்லாமே வழக்கு போடு.
ஆமா,
இல்ல எல்லா கேஸையுமே வந்து இது ஸ்டாம்பீடு, இது ஆக்சிடென்ட் அப்படின்னு சொல்லி க்ளோஸ் பண்ணுன்றாரு.
ஸ்டாம்பீட் ஆக்சிடென்ட் க்ளோஸ் பண்ணு, வித்ட்ரா பண்ணுன்றாரு. அப்ப வந்து இந்த நிலைப்பாடு என்பது வந்து பார்த்தோம்னா இன்னைக்கு வந்து இது எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இது வந்து கூட்ட நெரிசல் நடந்த ஒரு சம்பவம்.
ம் ம் ம்
அதை க்ளோஸ் பண்ணிட்டு அடுத்த கட்ட நகர பாதிக்கப்பட்ட மக்களுக்கு என்ன செய்யணுமோ அதை சட்ட ரீதியாகவும் அரசு செய்ய வேண்டிய கடமையும் செய்யுங்க.
ம் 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 ம்
விஜய் அவர்கள் அதுக்கான விஷயத்தை அவர் செய்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லாம மறைமுகமா இதுக்குள்ள அடங்கி இருக்கிறதா நம்ம நினைக்கிறோம்.
ம். காவல்துறை வந்து பயாசா இருக்கிறாங்க அப்படின்றத பதிவு பண்றாரு.
ஆமா
போல இந்த ஸ்டாம்பீட் விவகாரத்தை மையப்படுத்தி இங்க டிபேட்டுகள் எப்படி போகுது அப்படின்னா, விஜய் அவர்கள் கூட்டம் சேர்த்தது தவறு அப்படின்னு சொல்லி ஒரு தரப்பு என்ன பண்றாங்கன்னா விவாதங்களை முன்னாடி வைக்கிறாங்க. அது எந்த கட்சியும் நம்ம சொல்ல விரும்பல.
ஆமா
அந்த மாதிரி ஒரு தரப்பு வந்து பிரிஞ்சு நிக்கிறாங்க. இன்னொரு தரப்பு என்னவா புரிஞ்சு நிக்கிறாங்க அப்படின்னா, நாங்க கூட்டம் கூட்டம் தான் செய்வாங்க, மக்கள் வரதான் செய்வாங்க தெரியும்ல, காவல்துறை அதிகாரிகள் ஏன் வந்து நீங்க ப்ரொடெக்ஷன் கொடுக்கல அப்படின்னு சொல்லி இன்னொரு தரப்பும் தனியா பிரிஞ்சு நிக்கிறாங்க.
ஆமா.
அப்ப இது நாள் வரைக்கும் இந்த அதிகார வர்க்கங்கள் இருக்கு இல்லையா, நம்ம கட்சிகளை தவிர்த்து விடுவோம், அது திமுகவோ இல்ல தாவேக்காவோ, இந்த நம்ம கட்சிகளை தவிர்த்துருவோம். ஆனா அந்த அரசுடைய எந்திரம் ஒண்ணு இருக்கு இல்லையா, இந்த அரசுடைய எந்திரத்தை இது வரைக்கும் யாரும் கொஸ்டின் பண்ணாம இருந்தாங்க.
ஆமா, ஆமா.
ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இந்த அரசுடைய எந்திரத்தை யாரும் குற்றம் கொஸ்டின் பண்ணாம இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு அண்ணன் திருமாவளவன் கொஸ்டின் பண்ணியிருக்காரு. இந்த அரசு எந்திரத்தை முதல் முறையாக தமிழ்நாட்டுல இருக்க அரசியல் கட்சி தலைவர்கள்லயே அண்ணன் திருமாவர்கள் முதல் முறையாக இந்த அரசு எந்திரத்தை வந்து கொஸ்டின் பண்ணியிருக்காரு. நீ
இந்த இடத்துல எப்படி சொல்லலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, அண்ணன் திருமாவர்கள் வந்து
ஏன் பயாசா இருக்குன்னு கேட்டிருக்காரு.
ஆமா, நீ வந்து காவல்துறையை நடவடிக்கை எடுக்கல, அப்ப திமுகவுக்கும் தாவேக்காவுக்கும் இடையில அண்டர் டீலிங் எதுவும் வச்சிருக்கீங்களா? இப்படி ஒரு வார்த்தை கேட்டிருக்காரு. நம்ம வந்து அவர் விஜய் வந்து என்ன செய்யறாருன்னா, பிஜேபி வந்து எங்க கொள்கை எதிரின்றாரு, ஆனா வந்து நீங்க பிஜேபி உள்ள வந்துரும், அவர் பிடியில இருக்காரு அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
ம் ம் ம்
ஆனா வந்து இன்னைக்கு பார்க்கும்போது வந்து நடவடிக்கை எடுக்காத நீங்க எப்படி பாக்குறீங்கன்னு நான் திருமாட்ட கேட்கறாங்க அந்த கேள்வி.
ம் சரி.
அப்போ வந்து அப்பதான் அவர் சொல்றாரு, அப்ப திமுகவும் விஜய் தவெகவும் அண்டர் டீலிங் எது வச்சிருக்கீங்களா, இது அப்ப தெளிவுபடுத்துங்க, அப்ப நடவடிக்கை எடுங்க, இல்லாட்டி தெளிவுபடுத்த க்ளோஸ் பண்ணுங்கன்றாரு.
ம் ம் இல்லாட்டி ஒட்டுமொத்த ஸ்டாம்பின் க்ளோஸ் பண்ணுங்கன்றாரு.
ஆமா
ஸ்டாம்பின் க்ளோஸ் பண்ணி இல்லைன்னா ஆக்சிடென்ட் தானே இது, ஆக்சிடென்ட் தானே.
ஆமா
அப்போ எல்லாரும் மேல இருக்க வழக்கை நீங்க வித்ரா பண்ணுங்க.
ஆமா.
ஒண்ணு நீங்க எல்லாருமே வழக்கு போடுங்க, இல்ல நீங்க வித்ரா பண்ணுங்க. அப்ப காவல்துறை பயாசாக இருந்து கொண்டிருக்கின்றது அப்படின்னா அண்ணன் திருமா அவர்கள் இந்த அரசு எந்திரத்தை கொஸ்டின் பண்றாரு. தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்துல இந்த ஒரு வார காலமாகவே யாருமே அரசு எந்திரங்களை கொஸ்டின் பண்ணல. முதல் முறையாக அண்ணன் திருமா அவர்கள் கொஸ்டின் பண்ணியிருக்காரு.
அதாவது கொஸ்டின் வந்து இந்த யூடியூப்ல பேசுறவங்க கொஸ்டின் பண்ணியிருக்காங்க.
ம் ம்
ஆனா யார் இந்த கேள்வியை முன்வைத்தால் இது ஒரு இம்பாக்டை ஏற்படுத்துமோ அவர் இன்னைக்கு கேள்வி கேட்டிருக்காரு.
ம் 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 இல்ல, அது யூடியூபர்ஸ் கேட்டிருக்காங்க தோழர்.
அதுதான் விஷயம். இதுல வந்து சிலர் கேள்வி கேட்டிருந்தாங்க. ஆமா, ஆனா ஒரு அரசியல் தலைவர்ல வந்து, ஆமா, அரசியல் தலைவர்ல வந்து யாரெல்லாம் இந்த கேள்வி கேட்டால் இது வந்து விமர்சனத்துக்கு உள்ளாகும், மக்களை சென்றடைந்தா அண்ணன் திருமா கேட்டா மட்டும்தான் தமிழ்நாட்டுல அது ஒரு இம்பாக்டை ஏற்படுத்தும்.
ஆனா வந்து அரசியல் தலைவர்களே இவர் தானே ஃபர்ஸ்ட் கேட்டிருக்கிறாரு. ம்
அந்த இம்பாக்டை, அந்த அதிர்வலையை இன்றைக்கு அண்ணன் திருமா ஏற்படுத்தியிருக்கிறார்.
கண்டிப்பா கண்டிப்பா ரொம்ப முக்கியமான ஒரு டிபேட்டா பார்க்கணும். அதைத்தான் சொல்றேன். இதைத்தான் வந்து ஊடகங்கள் என்ன பண்ணிருக்காங்கன்னா முதன்மைப்படுத்தி இருந்திருக்கணும்.
ஆமா
அதாவது முதன்மை ஊடகம் என்ன முதன்மைப்படுத்திருக்கணும்னா அரசு எந்திரத்தை விசிகா நிறுவனர் தொல் திருமாவளவன் கேள்வி.
ஆமா
நீங்க ஆக்சுவலா பிரேக்கிங் இப்படிதான் போட்டிருக்கணும்.
ஆமா
அரசு எந்திரத்தை விசிகா நிறுவனர் திருமாவளவன் கேள்வி. ஒண்ணு, இது வந்து ஸ்டாம்பீட் என்று கருதி, இது வந்து ஒரு ஆக்சிடென்ட் என்று கருதி வழக்கை வித்ரா செய்யுங்கள் திருமாவளவன் கேள்வி.
ஆமா.
ஆக்சுவலா இப்படிதான் பிரேக்கிங் போட்டிருக்கணும்.
ஆமா,
பிரேக்கிங் இப்படிதானே வந்திருக்கணும். ஏன்னா திருமாவர்கள் கூற ஒரு கோர் பாயிண்ட் தானே, நீ ஏன் பயாசா இருக்கின்றதான கோர் பாயிண்ட். அப்ப ஊடகங்கள் திட்டமிட்டு என்ன பண்றாங்கன்னா எந்த செய்தியை போட்டாங்க இந்த அரசியல் களத்துல வந்து புகைச்சலாகவே இருந்து கொண்டிருக்கும் அப்படின்றத மையப்படுத்தி ஏன் விஜயை கைது பண்ணவில்லை திருமாவளவன் கேள்வி. அவங்க இந்த விஜய் கட்சிக்காரங்களுக்கு வந்து இறைய தூக்கி கொடுக்குறாங்க. ஆனா திருமாவளவனை போட்டு இவங்க வம்புழுக்கணும், இவங்க வம்புழுக்குன்றக்காகவே திருமாவளவன் வந்து விஜயை கைது பண்ண சொல்றாரு அப்படின்னு சொல்லி ப்ரொவோக் பண்ணி விடுறாங்க. இந்த ஊடகங்களே ப்ரொவோக் பண்ணி விடுது.
இந்த ஊடகம் வந்து பார்த்தோம்னா இப்ப இன்னைக்கு இதை பேசியிருப்பார்ல, இன்னைக்கு இதை தான் சொல்லியிருக்காரு, இதுதான் கண்டென்ட், இதான் இன்னைக்கு இம்பாக்ட், இதான் வந்து இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் பேசு பொருளா மாறி இருக்கு அண்ணன் திருமாவளவன் சொன்னது.
ம் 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 ம்
ஆனா இன்னைக்கு என்ன செய்வாங்க அப்படின்னு பார்த்தா, நரேட்டிவ் செக்டர்னு தமிழ்நாட்டுல ஒரு 100 ஊடகம் இருக்கு. அந்த நரேட்டிவ் செக்டர் என்ன பண்ணோம்னா நேத்தோ முந்தானத்தோ ஏதோ சொல்லியிருப்பாரு, அதை எடுத்து இன்னைக்கு ட்ரெண்டிங்கா மாத்திருப்பாங்க.
ம் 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 ம்
இப்படி ஒரு நரேட்டிவ் செக்டர்ல தான் இன்னைக்கு வந்து பாலிடிக்ஸ் வந்து தமிழ்நாட்டுல சிக்கி தவிக்கிறது.
ம். இது மட்டும் கிடையாது தோழர். இன்னைக்கு தலைவர் அண்ணன் திருமாவர்கள் கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டை மட்டும் மையப்படுத்தி நம்ம சொல்லல. அண்ணன் திருமாவர்கள் வந்து இன்னொரு இதுக்கு முன்னாடி கொடுத்த ஸ்டேட்மெண்ட்ல அவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, சங் பரிவாருடைய பிடியில் விஜய் அவர்கள் பதிவு பண்றாரு.
ஆமா,
சங் பரிவாருடைய பிடியில் விஜய் அவர்கள் என்பதற்கும் இவர் விஜய் அவர்களே ஒரு சங் பரிவார் தான் அப்படின்னு சொல்லி அடையாளப்படுத்துவதற்கு வித்தியாசம் இருக்குது.
ஆமா
நீ அதை நம்ம நுட்பமா புரிஞ்சுக்கணும். நம்ம அது ஒட்டுமொத்தமா விஜய் வந்து ஒரு சங்கி அப்படின்றத அவர் பதிவு பண்ணல, அவர் பதிவே பண்ணல.
ஆமா, பிடியில் இந்த சூழல்ல வந்து பிடியில் சிக்குவதற்கு வாய்ப்பு இருக்கு.
அவர் என்ன பிடியில், ஏன்னா இப்ப கரூர்ல வந்து ஒரு ஸ்டாம்பிங் நடந்துருச்சு.
ஆமா
அப்ப இந்த வாய்ப்பை பயன்படுத்தி பாஜக என்ன பண்ணுதுன்னா வந்து ஒரு பிடிமானத்துக்குள்ள விஜய் வந்து கொண்டு வராங்க.
ஆமா,
நீ வந்து என்னோட கூட்டணி வா, நீ வந்து வந்தா தான் வந்து நம்ம வந்து திமுக வீழ்த்த முடியும், நீயும் வந்து வீழ்த்துறதுக்கு தான் திமுக வீழ்த்துறதுக்கு தான் நீ பேசிக்கிருக்க, அப்ப ஏன் கூட வந்துரு அப்படின்னு சொல்லி RSS Sangh பரிவாரனுடைய பிடியில் விஜய் அவர்கள் அப்படின்ற மாதிரி பிடியில் அப்படின்றத மையப்படுத்துறாத ஒழிய அவர் முழுக்க முழுக்க சங்கின்றதை மையப்படுத்தல அவர்.
அவர் வந்து பிஜேபி எதிர்ப்பாளராக தான் விஜய் இந்த நிமிடம் வரைக்கும் அப்படித்தான் இருக்கிறாரு. அவர் அந்த பிடியில் போடுவதற்கு வாய்ப்புகள் இல்லை அப்படின்றதே நம்ம சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். ஏன் அது காரணத்தை சொல்றேன், அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? இன்றைக்கு வந்து காங்கிரஸ் வந்து இது சம்பந்தமா வந்து எந்த ஒரு கருத்தையும் திமுகவின் மீதும் சரி தவெகவின் மீது எந்த கருத்தும் சொல்லல.
பாயிண்ட். ஆமா.
அதே நேரத்துல வந்து பார்த்தோம்னா ஒரு வழக்கறிஞர், அதாவது வந்து தமிழ்நாட்டினுடைய காங்கிரஸ் கமிட்டியினுடைய வழக்கறிஞருடைய ஒரு பொறுப்பாளர் வந்து ஒரு கருத்தை பதிவு பண்றாரு.
ம் ம் ம்
இந்த ஆணையம் நான் வந்து தேவையில்லை அப்படின்னு ஒரு பதிவு போட்ட உடனே இன்றைய இருக்கக்கூடிய தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை வந்து இந்த கட்சி வந்து நம்முடைய கட்சி வந்து எந்த விமர்சனம் யாருமே வைக்கக்கூடாதுன்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கிறோம்,
ம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவா மட்டும்தான் இருக்கணும்னு முடிவு பண்ணியிருக்கிறோம்.
இருக்கணும். அதனால நீ எப்படி இந்த பதிவு நீ வந்து கொஸ்டின் பதிவு பண்ணீங்க அப்படின்றத வந்து ஒரு விளக்கம் அளிக்க சொல்லி ஒரு கடிதம் அனுப்பியிருக்கிறார் செல்வ பெருந்தகை.
அதுக்கு விளக்கம் அளிக்க வேண்டும். ம் ம் ம்
இதை ஏன் சொல்றோம் அப்படின்னு பார்த்தோம்னா, காங்கிரஸ் கட்சி வந்து யாரையும் விமர்சனம் பண்ணக்கூடாது, பாதிக்கப்பட்ட மக்கள் பத்தின இருக்கணும், எந்த கொஸ்டின் கேட்கக்கூடாதுன்றத ஒரு அஜெண்டா இருந்திருக்கிறது, நமக்கு தெரியல.
ம் ம் ம்
இன்றைக்கு செல்வ பெருந்தகை அந்த கடிதத்தை அனுப்பியதன் மூலமா நமக்கு என்ன தெரியுது?
ம் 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 ஒரு இவங்க வந்து காங்கிரஸ் கூட கூட்டணி வைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. tamizhaga vetri kalagam
அதனாலதான் ஒரு பிஜேபி பிடியில விஜய் இல்லை,
பிஜேபி சிக்குவதற்கான வாய்ப்புகள் கம்மி, நம்ம அப்படி புரிஞ்சுக்கலாம்.
கம்மி அப்படின்னு புரிஞ்சுக்கலாம்.
ஆமா, இது ஏன்னா வந்து ஒண்ணும் இல்ல, விஜய்க்கு வந்து ஒரு மேன் பவர் இருக்கு அப்படின்னா அந்த மேன் பவரை வந்து தனக்கு ஒரு ஓட்டா மாத்திக்கிறதுக்கு வந்து இந்த தேசிய கட்சிகள் வந்து கேம் விளையாட செய்வாங்க.
ஆமா
அந்த கேம்குள்ள வந்து விஜயை கொண்டு வருவதற்காக சங் பரிவாருடைய பிடியில் சிக்க வைப்பதற்காக இவங்க வேலை பார்க்கறாங்க.
ஆமா
அதே வேளை காங்கிரஸ்லயும் வந்து தமிழக வெற்றி கழகத்தை அணுகி நீ வந்து ஸ்டேட் லெவல்ல பாஜக கொள்கை எதிரியா வந்து எடுத்துக்கிற, அதனால நானும் உன்னை வளைச்சு போட பாக்குறேன் அப்படின்ற மாதிரி அவங்களும் ஒரு ஸ்டாண்ட் எடுத்துக்கிறாங்க.
ஆமா, அவங்க இல்ல தலைவர், இன்னைக்கு வந்து கேரளால இருந்து பார்த்தோம்னா விஜய் அவர்களுக்கு வந்து ஆதரவு கரம் அதிகமா இருக்கு.
சரிங்களா? ஆமா ஆமா.
இந்த விஷயத்துக்காக வந்து விஜய் எத்தனையோ நம்ம வந்து பார்த்தோம்னா அந்த இன்ஸ்டாகிராம் வீடியோ, அந்த அதாவது கேரளால இருந்து நிறைய வீடியோ இதாயிருக்கு, ரிலீஸ் ஆயிருக்கு விஜய்க்காக ஆதரவா.
ம் ம் ஈழத்துல கூட வந்து வீடியோ ரிலீஸ் ஆச்சு, விஜய்க்கு ஆதரவா பேசுனாங்க.
ஆமா, ஈழத்தமிழர்கள் கூட ஒரு தலைவர் வந்து பார்த்தோம்னா விஜய்க்கு ஆதரவா ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு, பேசிய வெளியிட்டிருக்காரு.
ஆமா. ம் ம் ம்
அப்படி இருக்கும்போது வந்து உலக லெவல்ல வந்து வேர்ல்டு லெவல்ல இருக்கக்கூடிய தமிழர்களும் விஜய்க்கு ஆதரவாக நம்ம நிலைப்பாடு இருக்கும்போது ஏன் காங்கிரஸ் அதை பயன்படுத்தக்கூடாது?
ம் இல்ல அதைத்தான், அதனாலதான் அவங்க வந்து விமர்சனம் பண்ண வேணான்றாங்க.
ஆமா,
சரிங்களா? நம்ம பாதிக்கப்பட்ட மக்கள் பக்கம் மட்டும் பேசுவோம், நீ கட்சியில விமர்சனம் பண்ணாதன்றதா அவங்க ஸ்டாண்ட்ல கரெக்டா இருக்கிறாங்க. அப்ப இதை வந்து நம்ம கொஞ்சம் டீப்பா போய் பார்த்தோம் அப்படின்னா காங்கிரஸும் விஜய் வந்து தூக்க பாக்குறாங்க, பாஜகவும் தூக்க பாக்குறாங்க. சரிங்களா? அதனாலதான் திருமாவளவன் என்ன சொல்றாருன்னா, சங் பரிவாரனுடைய பிடியில் விஜய் உள்ளார் அப்படின்ற மாதிரி மையப்படுத்துறாரு. சரிங்களா? ஓகே, இது ஒண்ணு. ரெண்டாவது வந்து சமூக வலைத்தளங்கள்ல அண்ணன் திருமாவர்கள் பேசிய இந்த விவகாரத்தை மையப்படுத்தி, அதாவது காவல்துறை பயாசா இருக்கிறாங்க அந்த ஒரு விவகாரத்தை மையப்படுத்தி இன்னொரு விவாதங்கள் கூட போகுது. அதே என்னன்னு பார்த்தோம்னா, இப்ப இந்த கரூர் சம்பவத்தை மையப்படுத்தி அருணா ஜெகதீசன் தலைமையிலான ஒரு ஆணையத்தை வந்து போட்டிருக்கிறாங்க.
ஆமா,
சரிங்களா? சோ அந்த ஆணையம் களத்துக்கு போய் அவங்க ஆய்வுகள் பண்ணி இன்னார் இன்னார் தான் குற்றவாளி, இந்த அரசு எந்திரம் குற்றவாளியா, இல்ல விஜய் கட்சியை சார்ந்தவர்கள் விதிமீறல்கள் செஞ்சதுனால இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சா, இதெல்லாமே அவங்க ஆய்வுகளுக்கு உட்படுத்தி அறிக்கையும் சமர்ப்பிப்பாங்க. அப்ப அவங்க அறிக்கையை தமிழ்நாட்டு அரசாங்கத்திட்ட சமர்ப்பித்ததற்கு பின்பாகத்தான் இதுல யார் யாரு குற்றவாளி, யார் யார் மேல எஃப்ஐஆர் போடலாம் அப்படின்றது தெரிய வரும்.
இல்ல அதுக்கே
அதுதான் அது என்னன்னா, இந்த அருணா ஜெகதீசனுடைய ஆணையத்தினுடைய அறிக்கை இறுதியாக வருவதற்குள்ளாகவே நீங்க ஏன் புஸ்ஸி ஆனந்த் மேல வழக்கு போட்டீங்க, சிடிஆர் நிர்மல்குமார் மேல ஏன் வழக்கு போட்டீங்க, ஏன் மதியழகனை கைது பண்ணி ரிமாண்ட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி சமூக வலைத்தளங்கள்ல விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் என்னுடைய பதிவிலே வந்து கமெண்ட் போட்டிருக்கிறாங்க.
ஆமா, உங்களுடைய போட்டிருக்காங்கல்ல. அதே இந்த நீங்க சொன்னீங்களா அருணா ஜெகதீஸ்வரன் அந்த ஆணையம் இருக்கு இல்லையா, ஆல்ரெடி ஸ்டெர்லைட்டுக்கு அவங்க தான் வந்து போயிருந்தாங்க.
ம் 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 அதிமுக ஆட்சியில வந்து ஸ்டெர்லைட்டுக்கு நியமிக்கப்பட்ட ஒரு நபர் யாருன்னா அருணா ஜெகதீசன் அவர்கள்.
அந்த அவங்க தான் வந்து பார்த்தா அதிமுக ஆட்சியில அவங்க கரெக்டா வந்து அந்த குழு அவங்க போய் எல்லாமே தேவையான எல்லாமே வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணி எல்லாமே எழுதி ரிப்போர்ட் ஒப்படைச்சிட்டாங்க.
ம் ம்
ஆனால் அதுல குற்றமானவர்கள் என்று காவல்துறை என்று சொல்லியிருந்தும் கூட இதுவரைக்கும் திமுக அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை.
அருணா ஜெகதீசன் அவர்களை வந்து அதிமுக ஆட்சி காலத்துலதான் வந்து என்ன பண்றாங்கன்னா ஆணையத்துக்கு போடுறாங்க.
ஆமா ஆமா,
ஆனா அவங்க அறிக்கை சமர்ப்பித்தது யாருடைய ஆட்சி?
திமுக.
திமுக ஆட்சியில.
ஆமா
திமுக ஆட்சியில வந்து அறிக்கை சமர்ப்பிக்கிறாங்க.
ஆமா,
அப்ப திமுக ஆட்சி என்ன பண்ணிருக்கணும், அதிமுக ஆட்சியில் நடந்ததை வந்து அரசியலாக்குவதற்காக வச்சு என்ன பண்ணிருக்கணும், நடவடிக்கை எடுத்திருக்கணும்.
அதுல நடவடிக்கை எடுத்திருக்கணும்.
ஆனா நடவடிக்கை எடுக்கல.
ஆமா,
மாறாக அந்த அருணா ஜெகதீசன் அவர்கள் யார் யாரெல்லாம் வந்து குற்றவாளி, இவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ற மாதிரி பரிந்துரை பண்ணாங்களோ அவங்க அனைவருக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் பணி உயர்வு கொடுத்தாங்க, ப்ரொமோஷன் கொடுத்தாங்க. இது நம்ம சொல்லல, ஹென்றி டிஃபைன் அவர்களையும் என்ன பண்ணியிருக்காருன்னா அதை ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்கிறாரு.
ப்ரொமோஷன் கொடுத்தாங்க. இதுதான் சிக்கல். ஒரு வீடியோல வந்து இது சம்பந்தமா வந்து இந்த ஸ்டாம்பேட் பத்தி பேசும்போது இவங்க ஆல்ரெடி ஸ்டெர்லைட் சம்பந்தமா வந்து போயிருந்தாங்க.
ம் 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 ம்
அது அந்த நடவடிக்கையே உண்மையாதான் இருந்தது. அதுல நடவடிக்கை யாருமே திமுக அரசு எடுக்கல.
ம்
அப்ப இது எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு கன்ஃபியூஸ் ஸ்டேட்மெண்ட் அவர் சொல்லியிருந்தாரு.
ம் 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 ம்
ஸோ அந்த ஸ்டேட்மெண்ட்டை நம்ம எப்படி பார்க்குறோம் அப்படின்னு, அவங்க கரெக்டாக தான் நடந்துக்குருவாங்க, கரெக்டாக தான் பண்ணுவாங்க.
ம்
ஆனால் அதுக்கு நடவடிக்கை தமிழக அரசு எடுக்குமா அப்படின்ற ஒரு கொஸ்டின் இங்கே இருக்குது.
ம் அது யாரா இருந்தாலும் யாரு தவறு செஞ்சாலுமே அருணா ஜெகதீசன் அவர்கள் கொடுக்கின்ற அந்த அறிக்கையை மையப்படுத்தி நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
எடுக்கணும்.
ஆனா ஸ்டெர்லைட்லேயே மிகப்பெரிய கேள்விக்குறிகள் இருக்குது, இதுலயாச்சும் நடவடிக்கை எடுக்காங்கன்றத பார்ப்போம். ஸோ இதனை மையப்படுத்தி தான் என்ன பண்றாங்கன்னா சமூக வலைத்தளங்கள்ல விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்த தோழர்களும் சரி, அதே மாதிரி இதர பின்ன ஜனநாயகவாதிகள் என்ன பண்றாங்கன்னா அந்த கேள்வியில தூக்கி முன்னாடி வச்சுக்கிருக்காங்க. நீங்க அருணா ஜெகதீசனுடைய ஆணையம் அமைச்சிங்களே, அப்ப அவங்க அறிக்கை கொடுத்தாங்கன்னா நீங்க அதனை மையப்படுத்தி வழக்கு போடுங்க. எதுக்கு சிபிஆர் மேல போட்டீங்க, எதுக்கு புஷியானது மேல போட்டீங்க? அப்படி போறதா இருந்தா நீங்க வந்து விஜய் மேலையும் வழக்கு போட்டுக்கணும்னு திருமாவளவன் கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்ப இந்த அதிகார வர்க்கங்கள் வந்து ஒரு பயாசா இருக்கிறாங்க அப்படின்றத வந்து அண்ணன் திருமாவளவன் வந்து மையப்படுத்தி கேள்வியை தூக்கி முன்னாடி வைத்திருக்கின்றார்.
அதுக்கு காரணம் என்ன தெரியுமா?
ம் ம்
அவர் கடந்து வந்த பாதை. அண்ணன் திருமா வந்து இது மாதிரி கேள்விகள் வைப்பதற்கு பல காரணங்கள் இருக்கிறது. அவர் பல மாநாடு நடத்தியிருக்காரு, பல பொதுக்கூட்டம் நடத்தியிருக்காரு, பல பேரணி நடத்தியிருக்கிறாரு.
ம் ம்
ஆனா எல்லா மாநாடுகளும் சரி, எல்லா பேரணிகளும் சரி, ஆரம்ப காலத்தை 90ல இருந்து 2015 2020 வரைக்கும் ஏறக்குறைய இன்றளவும் கூட அவர் மேல பல்வேறு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டது.
ம் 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 ம்
பொதுக்கூட்டத்தில் எந்த டிஸ்டர்பன்ஸும் வராது, யாருக்கு எந்த ஒரு இடைஞ்சலுமே விடுதலை சிறுத்தை பண்ணது கிடையாது.
ம் ம்
ஆனால் அப்படி இருந்தாலும் கூட தலைவர் மீது வழக்கு பதிவு பண்ணிருந்தாங்க, அண்ணன் திருமா மீது வழக்கு பதிவு பண்ணியிருந்தாங்க.
பதிவு பண்ணாங்க. ஆமா. ம் ம்
அப்போ வந்து இந்த ஸ்டாண்ட் என்பது வந்து பார்த்தோம்னா இது வந்து நமக்கு அவர் கடந்து வந்த பாதையில நம்மளை வந்து அந்த அளவுக்கு அண்டர்எஸ்டிமேட் பண்ணி இந்த காவல்துறை வழக்கு பதிவு செய்தது.
ம்
ஆனால் இன்றைக்கு ஒரு ஸ்டாரா இருக்கிற போது வந்து ஸ்டாரா மட்டும்தான் பாக்குறாங்க.
ம் ம் ம்
அப்போ வந்து சட்டப்படி அவங்கள வந்து சமமா பார்க்கல. அப்ப இந்த அடிப்படையில அந்த கொஸ்டின் ரேஸ் பண்றாரு.
ம் ம்
அப்ப நீங்க புஷி ஆனந்தையும் விடுங்க, இதையும் விடுங்க அப்படின்னு கலந்து போ அப்படின்னு.
ம் கண்டிப்பா. இல்ல ஸ்டாம்பின்னு சொல்லி கலந்து போ, ஸ்டாம்பின்னு சொல்லி கலந்து போங்க.
அப்ப எல்லா பேத்துக்கும் ஒரே மாதிரி எடுங்க, நடவடிக்கை எடுங்கன்றது காரணம்னா அவர் கடந்து வந்த பாதை. இதை வந்து நம்ம வந்து பல பேர் பல விமர்சனம் பண்ணுவாங்க.
ம் ம்
இவர் வந்து நம்ம தாவேக்கு எதிராக இருக்காரு, திமுக அதெல்லாம் இல்ல, அவர் கடந்து வந்த பாதை, அவர் வந்து கடந்து வந்த பாதை, அவர் மீது போடப்பட்ட வழக்குகள்.
ம் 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 நியாயமா இருக்காரு. ஆமா. ம்
அப்ப நமக்கு ஒரு நியாயம், மத்தவங்களுக்கு ஒரு நியாயமா? அப்ப விஜய் விஷயத்துல அதை கம்பேர் பண்றாரு, அவ்வளவுதான் அதனுடைய விஷயம்.
ம் ஆமா ஆமா ஆமா.
இப்ப இந்த புஷி இந்த இது சாரி நம்ம மதுரையில் நடந்த அந்த ஐயாசாமி புல்லட் பேரணியில கூட பார்த்தோம்னா அதுல வந்து விடுதலை சிறுத்தைகளுடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் சிந்தனை செல்வன் கலந்து கொண்டார்.
ம் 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 அவர் தலைமையில் நடக்குது, அதனால அவர் மேலேயும் வழக்கு.
அவர் மேல வழக்கு அந்த
அப்ப இந்த பேரணி விஜய் நடத்திய பேரணி வந்து விஜயுடைய தலைமையில் நடந்துச்சு.
ஆமா ஆமா.
அப்ப நீங்க மொத்தமாக தான் வழக்கு போட்டுக்கணும்ல. அவர் கேட்க நியாயம் தானே திரும்ப.
அப்ப நீ வந்து இங்க மட்டும் ஒரு 100 பேர் மேல வந்து விடுதலை சிறுத்தை மேல வழக்கு போட்டாங்க, இது இந்த காவல்துறை போட்டாங்க.
ம் ம் ம்
அப்ப இந்த காவல்துறை என்ன பண்றாங்கன்னா விஜயை தவிர்த்துட்டு எல்லா பேர் மேலேயும் வழக்கு போடுறாங்க.
ம் ம்
அண்ணன் சொல்ற ஒரே விஷயம், ஒண்ணு வழக்கு போட்டா அட்லீஸ்ட் எஃப்ஐஆர்னாலும் போட்டீங்கன்னா விஜய் மேல எஃப்ஐஆர்னாலும் போடுங்க அப்படின்றாரு.
ம் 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 ஆமா,
நான் அதுவுமே போட முடியாதுன்றல. அப்ப எல்லா பேரையும் வித்துட்டா பண்ணுன்றாரு.
விட்டா பண்ணுங்க, நியாயம் எப்படி நடந்துங்கன்றார்.
இது நியாயப்படி நடந்துங்கன்றார்.
சரி, ஓகே. இந்த மாதிரி பயாசா இருக்காங்க அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டுடைய அரசியல் களத்துல அண்ணன் திருமாவர்கள் தான் முதன்முறையாக இந்த அரசு எந்திரத்தை கேள்வியை தூக்கி முன்னாடி வச்சிருக்காரு. இது உள்ளபடியே விவாதத்துக்கு உட்படுத்தப்பட வேண்டிய ஒரு விடயம். ஸோ நாளை இன்னும் பல நாட்கள் இருக்கின்றது. இந்த கரூர் முடிச்சுகள் எவ்வாறெல்லாம் அவிழ்க்கப்படும் அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம் என்பதை கூறிக்கொண்டு, கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்கின்ற புரட்சியாளர் அம்பேத்கருடைய வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.